பிரம்மனும் தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற போட்டியில் இறங்கியபோது அவர்களுக்கு உண்மையை உணர்த்த ஈசன் பெரும் சோதிப்பிழம்பாக நெருப்புத் தூணாக நின்ற கதையே இது. பாடலின் விரிவான விளக்கம் இதோ. பாடலின் பொருள். அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர் பிரம்மனும் அயன், திருமாலும் மால் ஆகிய இருவரும் சிவபெருமானின் அடியையும் பாதம் முடியையும் தரை காண்பதற்காக புறப்பட்டனர். படிகண் டிலர்மீண்டும் பார்மிசை கூடி அடியையும் முடியையும் காண முடியாமல் தவித்த அவர்கள் மீண்டும் இந்த பூமியில் பார்மிசை ஒன்றாக சந்தித்தனர். அடிகண் டிலேன் என்று அச்சுதன் சொல்ல, திருமால் அச்சுதன் உண்மையை ஒப்புக்கொண்டு ஈசனின் பாதத்தை காணும் முயற்சியில் நான் தோல்வியுற்றேன், என்னால் அதை காண முடியவில்லை என்று கூறினார். முடிகண்டேன் என்று அயன் பொய்மொழிந்தானே, ஆனால் பிரம்மனோ தான் முடியை கண்டதாக பொய் சொன்னார். தாழம்பூவை சாட்சியாக வைத்து அவர் பொய் சொன்னதாக புராணங்கள் கூறும். சில கூடுதல் தகவல்கள். இந்த பாடல் உணர்த்தும் முக்கியமான தத்துவங்கள். ஒன்று, உண்மை விஎஸ் கர்வம். திருமால் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டதால் ஈசனின் அருளை பெற்றார். ஆனால் பிரம்மன் கர்வத்தினால் பொய் சொன்னதால் அவருக்கு பூமியில் தனியாக கோயில்கள் இல்லாமல் போனது. இரண்டு, ஈசனின் பெருமை. இறைவன் ஆதியும் அந்தமும் தொடக்கம் மற்றும் முடிவு இல்லாதவர் என்பதை இந்த அடிமுடி காணா நிலை விளக்குகிறது. அடுத்த கட்டமாக நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக தாழம்பூ சாபம் பெற்ற கதையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா?